ஐயா கார்த்திக் மாமா எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு.
மது, மேல இருந்து கையெடு ஃபர்ஸ்ட்.
என்ன மாமா கூச்சப்படுறீங்களா? அதெல்லாம் முடியாது, எடுக்க மாட்டேன் போங்க.
மது, இப்ப எடுக்கிறியா இல்லையா?
அதெல்லாம் எடுக்க மாட்டேன். நீங்க ஏன் மாமா, என் மாமா கையை நான் பிடிக்காம வேற யார் பிடிப்பா? ஏட்டி அக்கா நிம்மி. சொல்ல அனன்யா, என்னாச்சு? வாடி நம்ம போலாம். என்னாச்சு? நல்லா தானே இருந்த, இப்பயே உம்முன்னு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அக்கா, வா போலாம்.
என்ன ஆச்சு அனன்யாக்கா, ஏன் போல போல சொல்றீங்க?
ஒன்றும் இல்லை சுஜி, வரியா இல்லையா? நான் போறேன். அனன்யா, அனன்யா சொன்னா கேளு, நில்லுடி.
அக்கா நிம்மி அக்கா வாங்க நம்மளும் போவோம். அனன்யா அக்கா போயிட்டாங்கல்ல, வாங்க நம்மளும் போவோம்.
ஆமா சுஜி, வா போலாம். என்ன ஆச்சு இவளுக்கு? ஏன் இப்படி போறா? என்னமோ இருக்கு.
என்ன நடக்குதுங்க? ஏன் அனன்யா கோச்சிட்டு போனா? என்னவா இருக்கும்? ஆனா என்னமோ இருக்கு. சரி நான் வந்து பாத்துக்கிறேன் இரு. கார்த்திக் அண்ணா நான் போறேன்னா.
ஆகாஷ் இரு, போகாத, நானும் வரேன்.
ஏய் யார் நீ? நீ போறதுன்னா போ, எதுக்கு இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க? எங்க கார்த்தி மாமா எதுக்கு கூப்பிட்டு இருக்க?
நான் ஒன்னும் அவரை கூப்பிடல, நான் போறேன்னு தான் சொன்னேன்.
போறதுன்னா போ.
மது, நீ கொஞ்சம் வாய மூடுறியா?
என்ன கார்த்தி மாமா, யாருக்காகவும் என்ன ஏன் திட்டுறீங்க? அவன் போனா போகட்டும்.
அண்ணா கார்த்திக் அண்ணா நீங்க பேசுங்க, நான் கிளம்புறேண்ணா.
சரி ஆகாஷ், நீ போ, நான் வரேன்.
அப்பாடா எல்லாரும் போயிட்டாங்க கார்த்திக் மாமா, இப்ப நம்ம பேசலாமா?
மது, நீ எதுக்கு இப்ப இங்க வந்த?
என்ன மாமா இப்படி கேக்குறீங்க? நீங்க ஊர்ல இருந்து வந்திருக்கதா சொன்னாங்க, அங்க அத்தை வீட்டுல நீங்க இல்ல, அதனால நான் இங்க வந்தேன்.
ஓ காட், இவளால அவ வேற கோச்சிட்டு போயிட்டா. இப்ப நான் அவளை என்ன சொல்லி சமாதானப்படுத்துவேனே எனக்கே தெரியல.
என்ன கார்த்திக் மாமா அமைதியாவே இருக்கீங்க?
மது, நீ ஃபர்ஸ்ட் ஊருக்கு கிளம்பு. மது, நீ எதுக்கு இங்க வந்த?
நான் ஏன் மாமா போனோம்? நான் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். நான் இங்க தான் இருப்பேன், உங்க கூட தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அப்போ நீ ஏன் இங்கே நில்லு, நான் போறேன்.
மாமா நில்லுங்க, நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
இவளுக்கு வேற வேலை இல்லை. ச்சே, அனன்யா வேற கோச்சிக்கிட்டா. இப்ப நான் அனன்யாவை எப்படி சமாதானப்படுத்துவேன்?
என்ன ஆச்சு இந்த மாமாவுக்கு? ஏன் நம்மளை பார்த்தாலே இப்படி எரிஞ்சு விழறாரு? ச்சே, ஆஹா, நான் இப்படியெல்லாம் விட மாட்டேன். யார் அவங்க? எதுக்கு அவங்க இவரோட கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க? எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு? நான் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணணும்? இவ இங்கே என்ன பண்றா? இல்லையே, இவ போக்கே சரியில்லையே. சரி, இவகிட்ட நேரடியாக கேட்டுறது தான் பெஸ்ட். அனன்யா, அனன்யா, ஏ அனன்யா. ம், இவ சுத்தமாக சரியில்லை. ஏ அனன்யா. ஆ சொல்லு நிம்மி, நீ எப்போ வந்த? அது சரி, நான் இவ்வளோ நேரமாக காட்டு கத்து கத்தின்னு இருக்கேன், உன் காதில் விழலையா? நான் வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது அனன்யா. அப்படியாடி அக்கா, சாரிடி, நான் சரியா கவனிக்கல. நீ எப்படி கவனிப்ப? நீ தான் இங்கேயே இல்லையே, வேற லோகத்துல இருக்கிறியே. என்னதான் உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு என்கிட்ட. இல்லடி அக்கா, எனக்கு ஒன்றும் இல்லடி அக்கா, சும்மா தான் இங்கே வந்தேன். இப்போ நீயே சொல்ல போறியா, இல்லை நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேங்கிறத நானே உன்கிட்ட நேரடியாக கேட்டுறவா?
என்னடி அக்கா சொல்ற? நான் எதுவும் நினைக்கலாம் இல்லை. அனன்யா, உன் போக்கே கொஞ்ச நாளா சரியில்லை. அதோ இன்னைக்கு இப்போ அந்த பொண்ணு வந்ததுலேருந்து உன் போக்கு சுத்தமாக சரியில்லை. நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? அந்த பொண்ணு யார் கையை பிடிச்சா உனக்கு என்ன வந்தது? நீ எதுக்கு ஃபீல் பண்ற? இல்லடி அக்கா, நான் எதுக்காகவும் ஃபீல் பண்ணல. அனன்யா, என் தங்கச்சி பத்தி எனக்கு தெரியாது. அவ எப்ப எதுக்காக ஃபீல் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. அது வந்து அக்கா, அதுக்கு தானே நீ ஃபீல் பண்ண? உன் முகத்திலேயே நல்லா எழுதி ஒட்டியிருக்கு, நீ அதுக்கு தான் ஃபீல் பண்றேன்னு. இல்லக்கா, அது வந்து நீங்க பாரு அனன்யா, நம்ம லைஃப்ல நிறைய பேர் நம்மளை கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த ஏஜ்ல உனக்கு எது வந்தாலும் அது ஜஸ்ட் இன்ஃபெக்ஷன் மட்டும்தான். இல்லக்கா, நீ எதுவும் சொல்ல வேணாம் அனன்யா, ஜஸ்ட் லீவ் it அப்படின்ட்டு போயிட்டே இரு. சொல்லுங்க, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
நான் கொஞ்சம் அனன்யா கிட்ட பேசணும்.
ஒன்றும் வேண்டாம், நீங்க அவகிட்ட பேச வேணாம். ஏதா இருந்தாலும் என்கிட்டயே சொல்லுங்க என்னன்னு. ஏட்டி அக்கா, கொஞ்சம் அமைதியா இருடி. நீ முதல்ல அமைதியா இரு, எனக்கு தெரியும் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க நிம்மி, நீங்கள் எதுக்கு கோவப்படுறீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனாலும் நான் அனன்யா கிட்ட கொஞ்சம் பேசி தான் ஆகணும்.
சரி, என்ன பேசணும் பேசுங்க.
இல்லை, நான் அனன்யா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
நோ வே, நான் அதுக்கு அலோவ் பண்ணவே மாட்டேன். என்னன்றது நானும் இங்கே தான் இருப்பேன். நீங்கள் எப்படியே பேசுங்க, நான் கேட்குறேன்.
ப்ளீஸ் நிம்மி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் அனன்யா கிட்ட கொஞ்சம் பேசணும், ப்ளீஸ்.
ஓகே, உங்களுக்கு 5 மினிட்ஸ் தான் டைம். 5 மினிட்ஸில் பேசிட்டு போயிட்டே இருங்க.
Thanks Nimmi.
என் தங்கச்சி அழ வச்சுட்டு இப்போ பேசணுமா? என்ன பெருசாக பேசுகிற போகிறாங்க? அவ யாருன்னு எனக்கு தெரியாது, நீ அதெல்லாம் தப்பாக எடுத்துக்காத, அவளாதான் வந்து கையை பிடிச்சிட்டா இப்படி தானே சொல்ல போறாரு. என்னதான் பேசுறாங்கன்னு நம்மளும் கேட்போம். என்ன ரெண்டு ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டே நிற்குதுங்க, எதுவும் பேசவே மாட்றாங்க.
என்ன அனன்யா, இனிமே என்கிட்ட பேச மாட்டியா?
ம்,
என்ன இப்படியே அமைதியாகவே இருக்க போறியா?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஏதோ பேசணும்னு சொன்னீங்கல்ல, என்னன்னு சொல்லுங்க.
இப்போ நீ ஏன் உம்முன்னு இருக்க? அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு எனக்கு.
நான் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன? நீங்கள் எதுக்கு என்ன வந்து கேள்வி கேட்குறீங்க?
ஓ, அப்போ நான் உன்னை எதுவும் கேட்கக்கூடாதா?
உங்களுக்கு தான் கேள்வி கேட்க ஆள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் கேளுங்க.
இங்கே பாரு அனன்யா, நீ எதுக்கு ஃபீல் பண்ணுறங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும்.
நான் எதுக்காகவும் ஃபீல் பண்ணலை.
உங்கள் அக்கா நிம்மி உங்ககிட்ட உள்ளார பேசுறது எல்லாமே நான் கேட்டுட்டேன். இங்கே பாரு அனன்யா, அவள் என் அத்தை பொண்ணு மட்டும்தான். நீ நினைக்கிற மாதிரி வேறு எதுவுமே கிடையாது. எனக்கு அவள் மேலே எந்த வித இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது.
நான் என்ன நினைக்க போறேன்? நான் எதுவும் நினைக்கல.
சரி, நீ நினைக்கலனே வச்சுக்கோ. எனக்கு உன்கிட்ட சொல்லணும்னு தோணுது, அதான் நான் சொல்கிறேன். எனக்கு அவள் வந்து என் அத்தை பொண்ணு மட்டும்தான். எனக்கு அவள் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. என் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வேற ஒருத்தி மேலே தான். அது யாருன்னு நான் இப்போ சொல்ல முடியாது, நேரம் வரும், நான் அப்போ சொல்கிறேன். நான் எது சொன்னாலும் நீ எனக்கு எந்த வித ரிப்ளையும் தரமாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் அனன்யா. சரி பரவாயில்ல விடு. நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன். என்னை போவாதுன்னு சொன்னவ நீ தான். இப்போவும் நீ சொல்லு என்னை போவாதேன்னு, நான் நின்னுடுறேன்.
இனிமே நான் ஏன் சொல்லணும்?
ஓஹோ, சரி ஓகே அனன்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன். உன் மனசுக்கு நான் ஊருக்கு போகக்கூடாதுன்னு தோணுச்சுன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்து சொல்லு.
நான் உங்கள் வீட்டை தள்ளி இருக்கிற அந்த ஆலமரத்துக்கிட்ட வெயிட் பண்ணுவேன் 4 மணிக்கு. நீ வந்து சொல்லுவேன்னு வெயிட் பண்ணுறேன். நீ சொல்லலைன்னா நான் கிளம்பிடுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம் அனன்யா, நிம்மி உனக்கு ஒரு நல்ல அக்காவாக உனக்கு நல்ல அட்வைஸ் பண்ணாங்க. அவங்க படியே நீ கேளு, நான் வேணான்னு சொல்லலை. நான் இப்போவும் உன்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என் மனசில் என்ன இருக்குங்கிறத நான் சொல்லக்கூடிய டைம் இப்போ இல்லை. எனக்கும் தெரியும், அது எப்போ வருமோ அப்போ நான் சொல்லுவேன்.
பரவாயில்லையே, ரொம்ப நல்லவங்களா தான் இருக்கிறாங்க. சரி, நம்ம தான் இவங்களை தப்பாக நினச்சிட்டோமோ? சரி சரி, பார்ப்போம்.
சரி அனன்யா, நான் கிளம்புறேன். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். நாளைக்கு நான் ஊருக்கு போவேனா போக மாட்டேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது உன் கையில் தான் இருக்குது. இன்கேஸ் நீ வரலை அப்படின்னா நான் கிளம்பிடுவேன். நான் போயிட்ட பிறகு உன்கிட்ட என்னால் பேச முடியாது. எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணு. என் ஃபோன் நம்பர் என் மாமா கிட்ட இருக்குது. தயவு செஞ்சு அது மட்டும் வாங்கி எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணு. அது போதும், வேறு எதுவும் வேண்டாம். பாய் அனன்யா. தாங்காத பாரம் நான் தாங்கும் போது என்னை தாங்கும் தூணாக நீதானடி. யார் வந்த போதும் யார் போன போதும் நீ மட்டும் என்னை விட்டு நீங்காதடி.
அச்சச்சோ, அவங்க இங்கே தான் வராங்க. இவ என்ன இன்னமும் ஆழமாக யோசிச்சுட்டு இருக்கா? சரி, நம்ம தான் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி வைக்கணும். அனன்யா வா போகலாம். இல்லைக்கா, அவங்க என்ன சொன்னாங்க? நீ எதுவும் சொல்ல வேணாம், வா வா நம்ம போகலாம். நம்மள அம்மா தேடிட்டு இருப்பா ரொம்ப நேரமாக, நம்ம அங்கே இல்லை, வா போகலாம். சரிக்கா.
அம்மா, அம்மா எங்கே இருக்கீங்க? இங்கே வாங்க.
இதோ வந்துட்டேன் கார்த்திக். எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க? என்ன ஆச்சு? என்ன உன் பிரச்சனை?
அம்மா, எதுக்குமா மதுவை கூட்டிகிட்டு வந்தீங்க?
ஏய், அவ நீ ஊர்ல இருந்து வந்த நாள்ல இருந்து உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாடா. நீ அங்க வீட்டுல ஒரு நாள் கூட நீ இல்லாம இங்க வந்துட்ட அக்காவை பார்க்கணுன்ட்டு. அவளால இருப்பு கொள்ளல, உன்னை பார்க்காம இருக்கவே முடியல அவளால. அதனால நாங்க கூட்டிட்டு வந்தோம்டா.
தயவு செஞ்சு ஊருக்கு போகும்போது அவளை கூட்டிகிட்டு போயிடுங்க.
என்னப்பா கார்த்திக் சொல்ற? நீ வரலையா அப்ப ஊருக்கு?
ஆமாம்மா, நான் வரல, நீங்கள் மட்டும் போங்க. நான் இன்னும் கொஞ்ச நாள் இங்கே அக்கா வீட்டில் இருந்துட்டு தான் வருவேன்.
இல்ல கார்த்திக், அமிர்தா தான் சொன்னா நீ 4 நாள் தான் இருப்ப, அப்புறம் நீ ஊருக்கு வந்துருவேன்ட்டு. அதனால தான் சரி நாங்களும் வந்தோம், உன்னை கையோட கூட்டிகிட்டே போயிடலான்ட்டு.
சரிம்மா, நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ எனக்கு வர இஷ்டம் இல்லை. நான் இங்கே தான் இருக்க போகிறேன். எனக்கு இங்கே இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி கார்த்திக், நீ கோவப்படாத, நீ இங்கே இன்னும் கொஞ்ச நாள் கூட இருந்துட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வரைக்கும் கிளம்புறோம், சரியா?
சரிம்மா, ரொம்ப thanks.
என்னாச்சு கார்த்திக், என்ன இங்க கத்திட்டு இருக்க? என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை கௌதம், கார்த்திக்கு ஊருக்கு வர இஷ்டம் இல்லையா, அவன் இங்கே தான் இருக்க போறானா, அதை தான் சொல்லிட்டு இருந்தான். அதை தான் அவ்வளோ சத்தமாக சொல்லிட்டு இருந்தான் கௌதம், வேற ஒன்றும் இல்லைப்பா.
சரி அத்தை, அவனுக்கு இங்க இருக்க இஷ்டம்னா அவன் இங்கே இருக்கட்டும், கொஞ்ச நாள் கழிச்சு வருவான் அவன் ஊருக்கு.
ஆமாப்பா, நானும் சரின்னு சொல்லிட்டேன். என்ன ஆண்டி சொல்றீங்க, கார்த்திக் மாமா ஊருக்கு வரலையா? ஏய் ஜாலி, நானும் சொல்லணும்னு நினைச்சேன் ஆண்டி. நானும் கார்த்திக் மாமா கூட இங்கே கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு வரேன் ஆண்டி, ப்ளீஸ் ப்ளீஸ்.
மது, நீ ஒழுங்கா அவங்க கூட கிளம்பி ஊருக்கு போ மது.
நான் போக மாட்டேன் கார்த்திக் மாமா, நான் இங்க உங்க கூட தான் இருப்பேன்.
மது, என்னை கோவப்படுத்தி பார்க்காத, தயவு செஞ்சு கிளம்பி போயிடு.
நான் நீங்க எவ்வளோ கோவப்பட்டாலும் சரி, நான் போக மாட்டேன். நான் உங்க கூட தான் இருப்பேன்.
கார்த்திக் இரு இரு, ஏன் கோவப்படுற? நான் பேசுறேன் இரு.
கௌதம் அண்ணா, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் கேட்க மாட்டேன். நான் கார்த்திக் மாமா கூட தான் இருப்பேன். இல்ல கார்த்திக் மாமா ஊருக்கு வராங்கன்னா நானும் கார்த்திக் மாமா கூட ஊருக்கு போறேன்னா.
என்ன மது, நீயும் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க? அவன் தான் கோவமா இருக்கான்னு தெரியுதுல்ல, நீ ஊருக்கு போ, 2 நாள் கழிச்சு கூட வா. இப்ப அவன் கோவத்தை அதிகப்படுத்தாத.
முடியாதண்ணா, நான் இங்கே தானே இருப்பேன். நான் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா சொல்லுங்க, நான் வேணா ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கிக்கிறேண்ணா.
ஏ மது, ஏன் அப்படிலாம் பேசுற? அப்படிலாம் எதுவும் இல்லை. நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள போங்க. அத்தை, நீங்க மதுவை கூட்டிட்டு ரூம் போங்க, நான் கார்த்திகிட்ட பேசுறேன்.
சரி கௌதம், வாமா மது உள்ள போலாம். அண்ணா கௌதம் அண்ணா, நீங்க என்ன பேசினாலும் சரி, நான் கார்த்திக் மாமா எங்க இருக்காங்களோ அங்கே தான் இருப்பேன். அவங்க ஊருக்கு போறாங்கன்னா நான் ஊருக்கு போறேன், அவங்க இங்கே தான் இருப்பாங்கன்னா நான் இங்கே தான் இருப்பேன்.
என்னாச்சு கார்த்திக், ஏன் இவ்வளவு கோவமா இருக்க?
ஐயோ மாமா, இவ அனன்யா முன்னாடியே வந்து என் கையை பிடிச்சி நின்று கொஞ்சம் கொஞ்சம் பேசுறா மாமா. அவ அனன்யா கோச்சிட்டு போயிட்டா மாமா.
சோ what Karthik, இதனால என்ன இதனால என்ன பிரச்சனை உனக்கு?
ஐயோ மாமா, உங்களுக்கு புரியுதா இல்லையா?
அப்போ நீ அனன்யாவை?
ஆமாம் மாமா.
என்ன கார்த்திக் சொல்ற? நீ ஜஸ்ட் அந்த பிள்ளையை கிண்டல் பண்ணிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கேன்னு தான் நான் நினைச்சேன். நீ இவ்வளவு சீரியஸ் ஆவன்னு நான் எதிர்பார்க்கல கார்த்திக்.
இல்லை மாமா, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன்.
உனக்கு புரியுதா இல்லையா கார்த்திக்? நீ சொல்ற விஷயத்த உங்க அம்மாக்கோ உங்க அப்பாக்கோ இல்ல அமிர்தாக்கோ இவங்க 3 பேர்ல யாருக்கு தெரிஞ்சாலும் இதுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு எல்லாமே தெரியும் மாமா. பட் எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நான் அதானே மாமா செய்ய முடியும். அவங்களுக்கெல்லாம் என்ன பிடிச்சிருக்குன்னு நான் செய்யறதுக்கு நான் என்ன மாமா?
ஓகே கார்த்திக், அப்ப நீ சீரியஸா தான் இருக்க இல்லையா?
ஆமாம் மாமா.
சரி ஓகே, இதுக்கு அந்த பிள்ளைகிட்ட நீ பேசுனியா? அனன்யா என்ன சொன்னா?
அனன்யாவுக்கும் என் மேலே க்ரஷ் இருக்குன்றது எனக்கு தெரியும் மாமா. பட் அவள் வாய் திறந்து இப்போ சொல்ல மாட்டா. அவள் சொல்லவும் வேணாம், அவள் பொறுமையாகவே சொல்லட்டும்.
சரி கார்த்திக், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் எல்லாமே. ஆனா இப்போதைக்கு மது இங்க இருக்கட்டும், ஏன்னா அவ பிடிவாதமா இருக்கிறா, போனா போக மாட்டா. அவ இப்போதைக்கு இங்கே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். ஓகேவா?
ரொம்ப ரொம்ப thanks மாமா. அட்லீஸ்ட் நீங்களாவது என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks.
ஏன் கார்த்திக் அப்படி சொல்ற, என்ன ஆச்சு?
இல்லை மாமா, அனன்யா இப்போ என் மேலே கொஞ்சம் கோவமாக இருக்கா மாமா. இவ வந்ததுலேருந்து அவ என் மேலே கோவமாயிட்டா மாமா.
அப்புறம் என்ன கார்த்திக், கிரஷ் இருக்குன்றல, அப்புறம் அவ கோவப்படாம என்ன பண்ணுவா?
அதுவும் சரிதான் மாமா. சரி பார்ப்போம்.
கார்த்திக் தம்பி,
ஆ சொல்லுங்க ஆண்டி.
என்னப்பா இவ்வளோ நேரம் ஆகுது சாப்பிடாம இங்கே நின்றுட்டு பேசிட்டு இருக்கீங்க? வா வந்து சாப்பிடுவேன்.
ஆ நான் வரேன் ஆண்டி. ஆமாம், பிள்ளைங்களாம் சாப்பிட்டாங்களா ஆண்டி?
எங்கப்பா அவளுங்க யாரும் சாப்பிட காணோம். ஃபோன் போட்டாக்கா அவளுங்க நான் வீட்டுக்கு போயிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்கப்பா.
அக்கா சாந்தி அக்கா, நீங்க போகும்போது சாப்பாடுலாம் கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் கொண்டு போய் பிள்ளைகளுக்கு கொடுங்க, முதல்ல அவங்க சாப்பிட்டோம். ஏன்னா அவங்க காலையில இருந்து சாப்பிடாம இங்கேயே சுத்திட்டு இருந்தாங்க. நீங்க முதல்ல போய் சாப்பாடு கொண்டு போங்க, நான் கார்த்திக் சாப்பிட வச்சுக்கிறேன், நீங்க முதல்ல அவங்களுக்கு கொண்டு போங்க அக்கா.
ஐயோ இருக்கட்டும்ப்பா, அவளுங்க வீட்டில் நான் சமைச்சு வச்சிருக்கேன், அது சாப்பிடுவாளுங்க, இருக்கட்டும். நீங்க வாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடுங்க.
இல்லை ஆண்டி, நீங்கள் முதல்ல சாப்பாடு கொண்டு போங்க ஆண்டி. ஃபர்ஸ்ட் அவங்க சாப்பிட்டோம்.
சொன்னா கேட்க மாட்டீங்கப்பா. சரி நான் கொண்டு போறேன்.
அப்புறம் ஆண்டி, அவங்களாம் சாப்பிட்டாங்களான்னு எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லுங்கள் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி. மாமா நம்பர் இருக்கு இல்லைங்களா உங்ககிட்ட? ப்ளீஸ் ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லுங்கள்.
சரிப்பா கார்த்திக் தம்பி, ஏன் என்னாச்சுப்பா? எதுவும் பிரச்சனையா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா. நீங்க வேற என்னக்கா பிரச்சனைலாம் சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லைங்கக்கா. அவன் எதுக்கு சொல்றான்னா, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு சாப்பிடலன்னா எப்படி, அதனால சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டான் ஆண்டி, கேட்டாங்கக்கா.
ஓ அப்படியாப்பா, நான் கூட ஏதோ பிரச்சனையும் நினச்சிட்டேன்ப்பா கொஞ்ச நேரத்துல.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்கக்கா. நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பாடு கொண்டு போங்க, சாப்பிட்டாங்களான்னு எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லுங்கக்கா, சரிங்களா?
ஆ சரிப்பா கௌதம், நான் சொல்றேன்ப்பா.
பாத்தீங்களா மாமா, நான் சொன்னேன்ல.
ம்.
என் மேலே உள்ள கோவத்தில் தான் மாமா அவ வீட்டுக்கே போயிட்டா.
சரி கார்த்திக், நீ கவலைப்படாத, உனக்காக நான் பேசுறேன் அனன்யா கிட்ட, சரியா? அந்த பிள்ளை புரிஞ்சுக்கும்.
ரொம்ப thanks மாமா, நீங்கள் அவகிட்ட பேசுகிறேன்னு சொன்னதுக்கு. ஆனால் நானே எல்லாத்தையும் பேசிட்டேன் மாமா, அவள் இந்நேரத்துக்கு புரிஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி கார்த்திக், நீ எதுக்கும் கவலைப்பட்டுக்காத, எல்லாமே நல்லதாவே நடக்கும், சரியா?